ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாரத்தில் கடைசி நாளில் எப்படியும் எல்லா காய்கறிலையும் ரெண்டு மூணு மீதி இருக்கும். அது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒரு அவியலாக பண்ணலாம். ஒரு அவியல்னால் குறைஞ்சது ஒரு அஞ்சு ஆறு காய்கள் இருந்தால் போதும். நான் கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட் பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பூசணிக்காய் இதெல்லாம் எடுத்துருக்கேன். இதெல்லாம் இந்த மாதிரி தோல் சீவிட்டு நீள நீளமாக கட் பண்ணி கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்து, கொஞ்சமாக புளி கரைசல் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சா காய்கறி நல்லா வெந்துடும். இது வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு மசாலா வந்து தேங்காய், சீரகம், ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி காய் வெந்த பிறகு இந்த தேங்காய் கலவையை அதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்பவே சிம்பிளான காய்கறி அவியல் இது. ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் புளி வேண்டான்னா தயிர் கூட சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். காய் நல்லா வெந்துருச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தேங்காய் எண்ணெயில் தாளித்து கொடுக்கும்போது நல்லா மணமாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம், கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய், பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து வதக்கி கொட்டி இறக்கிட்டால் நம்மளோட அவியல் காய்கறி கூட்டு ரெடி ஆகிடும். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். சும்மா சாதத்துலேயே போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்லாம். இதுக்கு பெருசாக குழம்பெல்லாம் எதுவுமே வேண்டாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Bye friends.